வணக்கம், இது ராஜ்யம். ரஷ்யாவின் புதிய அதிபராக ஐந்தாவது முறையாக மீண்டும் vladimir putin பதவியேற்றிருக்கின்றார். உக்ரைன் மீதான போர் தொடர்பாக அவர் மீது அதிருப்தி உள்ள நிலையில் கூட அவர் தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் அதிபராகியிருக்கின்றார். இது அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்கு மிகப்பெரிய பிரச்சினையாக பார்க்கப்படுகின்றது. ரஷ்யாவின் அதிபர் பதவிக்காலம் என்பது 6 ஆண்டுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ரஷ்ய அதிபராக vladimir putin செயல்பட்டு வருகின்றார். கடந்த 1999 முதல் அவர் ரஷ்யாவின் அதிபராக இருக்கின்றார். இந்த நிலையில்தான் ரஷ்ய அதிபர் தேர்தல் கடந்த மார்ச் மாதம் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை எதிர்த்து தேசிய சுதந்திர ஜனநாயக கட்சி சார்பில் லியோனிட் ஸ்லட்ஸ்கி, புதிய மக்கள் கட்சி சார்பில் விளாடிஸ்லாவ் டாவன்கோவ், ரஷ்ய கம்யூனிச கட்சி சார்பில் நிக்கோலாய் ஹரிடோனோவ் ஆகியோர் போட்டியிட்டனர். மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரை மொத்தமாக 3 நாட்கள் ஓட்டுப்பதிவு நடந்தது. அதன் பிறகு ஓட்டு எண்ணிக்கை என்பது நடந்தது. இதில் அதிபர் தேர்தலில் விளாடிமிர் புடினை வெற்றி பெற்றார். அவருக்கு 87.8% வாக்குகள், அதாவது சுமார் 88% ஓட்டுகள் கிடைத்தன. உக்ரைன் மீதான போர் நடவடிக்கையினால் ரஷ்ய அதிபர் தேர்தலில் விளாடிமிர் புட்டினுக்கு எதிர்ப்பு அலை இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். மேலும் சோவியத் யூனியனின் வீழ்ந்த பிறகு ரஷ்யாவில் நடந்த தேர்தலில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிகபட்ச வாக்குகள் இதுவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் ரஷ்ய அதிபர் vladimir putin புதிய சாதனையை படைத்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் அவர் ரஷ்யாவின் அதிபராக மீண்டும் பதவியேற்றிருக்கின்றார். ரஷ்ய அதிபராக vladimir putin பதவியேற்பது இது 5வது முறையாகும். இதுவும் புதிய சாதனையாக பார்க்கப்படுகின்றது. மேலும் ஸ்டாலினுக்கு பிறகு தொடர்ச்சியாக ரஷ்யாவில் 3வது முறையாக வெற்றி பெற்ற புடின் 200 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் ஒரு சாதனையை படைத்திருக்கின்றார். ரஷ்ய அதிபராக பதவியேற்ற பிறகு vladimir putin பேசியிருக்கின்றார். அப்பொழுது நாடு முழுவதும் வசிக்கும் ரஷ்யர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பொறுத்தவரை நாட்டின் பாதுகாப்பு தான் முக்கியம். அதற்கு நான் முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வருகின்றேன்.
தாய்நாட்டுக்காக போராடும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று Vladimir Putin தெரிவித்திருந்தார். மேலும் பதவியேற்பு விழாவில் அமெரிக்கா, பிரிட்டன் பிரதிநிதிகள் யாரும் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுடனான போர் நடவடிக்கையினால் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்துள்ள நிலையில் விழாவில் யாரும் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ரஷ்ய அதிபராக வரும் 2030 வரை Vladimir Putin பொறுப்பில் இருப்பார் என்பதனால் அது மேற்கத்திய நாடுகளுக்கு பெருமொரு தலைவலியை ஏற்படுத்தலாம் என சர்வதேச அரசியல் நோக்கர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதேவேளையில் இன்னுமொரு விடயமும் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. அதாவது உலகில் மிக முக்கிய நாடுகளில் ஒன்றான சீனாவில் இருக்கும் பாதிக்கும் மேற்பட்ட நகரங்கள் திடீரென மண்ணில் புதைய ஆரம்பித்துள்ளதாக பகீர் தகவல் வெளியாகியிருக்கின்றது. இதற்கான காரணத்தை பார்க்கின்ற போது அமெரிக்காவிற்கு அடுத்து உலகின் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடாக சீனாதான் இருக்கின்றது. இருப்பினும் கடந்த சில காலமாகவே அங்கு பொருளாதார சிக்கல் நிலவி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றது. இதற்கிடையே மற்றுமொரு தகவலும் சீனா குறித்து வெளியாகியிருக்கின்றன. அதாவது சீனாவில் உள்ள பல நகரங்கள் படிப்படியாக பூமியில் புதைந்து வருவதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். 50க்கும் மேற்பட்ட சீன ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வில் இதை கண்டறிந்திருக்கின்றனர். சீனாவின் முக்கிய நகரங்களில் கிட்டத்தட்ட பாதி நகரங்களில் இந்த பிரச்சினை இருப்பதாக கூறப்படுகின்றது. கட்டுமான அதிகரிப்பு, அதாவது பூமியின் மேற்பரப்பு படிப்படியாக புதையும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதை ஆய்வாளர்கள் லேண்ட் சப்சிடன்ஸ் என்று அழைக்கின்றனர். அதாவது சீனாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு கடந்த சில தலைமுறைகளாகவே அங்கு நடந்த கட்டுமானம் முக்கிய காரணமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த அதிகப்படியான கட்டுமானங்களே சீனாவிற்கு எதிராக திரும்பியுள்ளது. சீனா முழுக்க இந்த பிரச்சினை பரவலாக உள்ளதாக கூறப்பட்டுள்ள நிலையில் நகர்ப்புற திட்டமிடல் உட்கட்டமைப்பு குறித்து மீண்டும் சிந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மேலும் நகரம் இப்படி மெல்ல மண்ணுக்குள் புதைவது பல கோடி மக்களை ஆபத்தில் தள்ளும் என்றும் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். சீனாவில் உள்ள 82 நகரங்களில் இது தொடர்பாக அவர்கள் ஆய்வு நடத்தியிருந்தனர். இதில் சுமார் 45% நகரங்கள் ஆண்டுக்கு 0.1 இன்ச் என்ற ரேஞ்சில் மண்ணில் புதைகின்றது என்று சொல்லப்படுகின்றது. சில நகரங்கள் ஆண்டுக்கு 0.4 இன்ச் என்ற வேகத்திலும் மண்ணில் புதைவதாக ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். இந்த வேகத்தில் நகரங்கள் மண்ணில் புதைவது பலவித பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பார்க்கின்ற போது நகரில் இருக்கும் உட்கட்டமைப்பை இது கடுமையாக பாதிக்கும். இதனால் தாழ்வான கடலோர பகுதிகளில் வெள்ள பாதிப்புகள் மோசமாகும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நடப்பதற்கு சில முக்கிய காரணங்களை அவர்கள் குறிப்பிடுகின்றனர். முதலில் நிலத்தடி நீரை அதிகமாக உறிஞ்சி எடுப்பது. நகர்ப்புறங்களில் குடிநீர் மற்றும் தொழிற்சாலைகள் தேவைக்கு அதிகப்படியான நிலத்தடி நீரை எடுக்கின்றார்கள். இப்படி அதிக நிலத்தடி நீரை எடுப்பது நிலத்தடி நீர்மட்டத்தை மட்டும் பாதிக்காது, மாறாக நிலத்திற்கு அடியில் இருக்கும் மண் மிகவும் காய்ந்து பலவீனமாக மாறிவிடும் பிரச்சனையும் இருக்கின்றது. அதேபோல நகரங்களில் மேற்கொள்ளப்படும் அதிகப்படியான கட்டுமானமும் இதற்கொரு முக்கிய காரணமாகும் என்று சொல்லப்படுகின்றது. கட்டிடங்கள் உள்ளிட்ட உட்கட்டமைப்புகளும் நகரங்கள் புதைந்து போக முக்கிய காரணமாக இருக்கின்றது. பெய்ஜிங் மற்றும் தியான்ஜிங் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் நடக்கும் வேகமான நகரமயமாக்கல் மற்றும் தொழில்துறை வளர்ச்சி இந்த பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. உயரமான கட்டிடங்கள் மற்றும் பெரிய பெரிய சாலைகள் நிலத்தின் மீது கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. இத்துடன் நிலத்தடி நீர்மட்டமும் குறைவது பாதிப்பை மிகவும் மோசமானதாக மாற்றுகின்றது. இந்த பிரச்சினையினால் நீண்டகால பாதிப்புகள் ஏற்படும். இதை சரி செய்யவும் நீண்டகால நடவடிக்கைகள் தேவைப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக நகரத்தை எப்படி திட்டமிடுகின்றோம் என்பதை மொத்தமாக மாற்ற வேண்டும். வேகமாக புதையும் நகரங்களை கண்டறிந்து உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மேலும் நிலத்தடி நீரை வரைமுறை இல்லாமல் எடுப்பதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சீனாவின் இந்த ஆய்வு உலகத்திற்கு ஒரு எச்சரிக்கை மணியாகி இருக்கின்றது. இப்போதே நாம் சுதாகரித்து உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றால் பல நாடுகளிலும் பேரழிவை தவிர்க்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.